அஸ்ஸலாம் அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அட்டகாசமான காய்ந்த இறால் வைத்து ஒரு பொடி மாஸ் செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோமா? அடுப்பு ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அது நல்லா வந்து ஃபஸ்ட்டு ஹையில் வைங்க, அப்புறம் வந்து சிம்மில் வச்சுருங்க, அல்ல அல்லது மீடியமாக வச்சுக்கோங்க. காய்ந்த இறாலை வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அதில் மண் இருக்கும், அதனால் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணிலாம் இருத்துட்டு நம்ம அந்த மண் சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எந்த பாத்திரம்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் மண் சட்டியில் நம்ம செய்யும் போது டேஸ்ட்டும் சுவையாக இருக்கும், ஆரோக்கியமானது. மண் சட்டியில் செய்யும் போது நல்லா வந்து இது கோல்டன் ப்ரௌன் கலருக்கெல்லாம் வர வேணாம். நல்லா கருகையும் கருகையும் விட்டுறக்கூடாது. இதை வந்து அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நல்லா வந்து நல்லா மொருவலாக வந்து இது வதக்கி எடுக்கணும். இதில் வந்து கருவேப்பிலை வந்து ஒரு கொத்தோ அல்லது ரெண்டு கொத்தோ போட்டுக்கோங்க. நான் ஒரு கொத்து அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டு நம்ம இதையும் வந்து பொடி பண்ணி எடுக்க போகிறோம். இதை நல்லா வந்து அப்படியே வந்து மொருவலாக வந்து வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா ரொம்ப வந்து கருகை மட்டும் விட்டுறாதீங்க, கிட்டே இருந்து பார்த்து இதை வறுத்து பக்குவமாக எடுக்கணும். சூப்பராக இருக்கும். எல்லா குழம்புக்கும் வந்து இது வந்து சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, இந்த மாதிரி இட்லி, தோசை இதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். அருமையான காய்ந்த இறால் பொடி மாஸ் சூப்பராக இருக்கும். சுவை வந்து கேட்கவே வேணாம், அவ்வளோ சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. சொல்ல வார்த்தைகள் இல்லை. அந்த மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கும். இதை நல்லா வந்து நல்லா பொ வறுத்து எடுத்துக்கிட்டால் நல்லா மொருவலாக இருக்கும். மொருவலாக ஆன உடனே நல்லா ஆற விட்டுடணும். எந்த ரெசிபி செய்தாலும் நம்ம அரைக்கிற மாதிரி இருந்தால் ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்துருக்கோம் பாருங்கள், மொறு மொறுன்னு. அதை நல்லா ஆற விட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அடுத்தது அடுப்பை ஆன் பண்ணி இந்த அதே வந்து மண் சட்டி கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து தேங்காய் எண்ணெய் மூணு டீஸ்பூன் போட்டுக்கணும். உங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா குக்கிங் ஆயில் போட்டுங்க. எதுக்கு தேங்காய் எண்ணெய் போடுறேன்னா சுவை வந்து கூடுதலாக இருக்கும் இந்த பொடி மாசுக்கு. இதுக்கு வந்து மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து மூணு வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணிக்கலாம். நான் பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணிக்கினேன். பொடிசாக நான் கட் பண்ணுறதெல்லாம் கட் பண்ணிக்கிட்டேன், நீங்கள் பொடிசாக கட் பண்ணிக்கங்க. நல்லா இதுவும் கோல்டன் ப்ரௌன் கலர்லாம் வர வேணாம். இதை நல்லா வதங்கணும், அவ்வளோதான். நல்லா வதங்கி வந்த உடனே இதுக்கு தேங்காய் துருவல் வந்து அரை கப்பு, அரை கப்பு வந்து காய்ந்த இறால்னா அரை கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் வந்து இதுக்கு எப்படின்னா க பாதி தேங்காய், எந்த அளவுக்கு காய்ந்த இறால் தே சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு தேங்காய் வந்து சேர்க்கணும். இப்போ கருவேப்பிலை ரெண்டு கொத்து வந்து சேர்த்துருக்கேன். அதில் ஏன் கருவேப்பிலை போட்டேன்னா நம்ம உள்ளுக்கு சாப்பிடும் போது நம்ம கருவேப்பிலையோடு சாப்பிட்றலாம், பசங்களும் சாப்பிட்ருவாங்க.
நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு கொத்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே போடாதீங்க, அந்த கருவேப்பிலை வாசனையே வரும். அதனால் வந்து ரெண்டு கொத்து அளவுக்கு அந்த காய்ந்த இறால், தேங்காய் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதை நல்லா வதங்கி வருன்னு இதை அடுப்பு கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டே செய்யுங்க. கா இப்போ வந்து தேங்காய் துருவலை அரை கப் அளவுக்கு பாதி தேங்காய் துருவலை நான் திருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அதன் பிறகு தேங்காய் துருவலை போட்டு நல்லா வதக்கணும். இந்த தேங்காவும் நல்லா பொன்னிறமாலாம் ஆகக்கூடாது. நல்லா வதங்கி அந்த மொறு மொறுப்பாக வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கணும். ரொம்ப மொருக ரொம்ப கருக மட்டும் விட்டுறாதீங்க. கோல்டன் ப்ரௌன் கலர்லாம் வர வேணாம். நல்லா கொஞ்சம் அந்த எண்ணெய்லாம் இழுத்து கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி இருக்குன்னு அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அந்த கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, மிளகாய்த்தூள் கொஞ்சம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க. கூடுதலாகவோ கம்மியாகவோ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. நான் காரம் கொஞ்சம் சாப்பிட மாட்டேன், அதனால் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். இதே வந்து சுவை டேஸ்ட்டாக அருமையாக இருந்துச்சு. நீங்கள் இந்த அளவே எடுத்துக்கலாம். அல்லது உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா பச்சை மிளகா கூட நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம், ஒன்றோ அல்லது ரெண்டோ. ஆனால் கரெக்டாக இருந்துச்சு. இந்த நான் சொன்ன அந்த மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி நல்லா வந்து இதை வந்து வதக்கி விடுங்க. கிளறி விட்டுட்டு அதன் பிறகு இதை பொடி பண்ணி வச்சுருப்போம். இதை நைஸாக அரைச்சிட்டு வந்தோடனே நல்லா வந்து இட்லி பொடி அளவுக்கு இது வந்து வந்துடும். அதை வந்து நல்லா வறுத்துட்டு இந்த வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை வதக்கி விட்டுட்டு இந்த மசாலாவோட அதன் பிறகு லாஸ்ட்டாக வந்து இது ஏற்கனவே வதக்கி பொடி பண்ணது தான். அதை லாஸ்ட்டாக வந்து காய்ந்த இறால கருவேப்பிலெல்லாம் வ பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டு உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பாக இருந்தாலும் கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஏற்கனவே அது வந்து பொடி பண்ணது வ வதக்கி நம்ம பொடி பண்ணது. அதனால் காய்ந்த இறால் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த பொடியை வந்து ஒன்றா சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். அட்டகாசமான அருமையான காய்ந்த இறால் போட்ட பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் சாப்பிடுவாங்க. வீடே மணக்குதுங்க. கம்ம கம்ம கம்மன்னு ஒரே வாசனையாக தாங்கலை. என்னோடய எஃப்எம் சமையல் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு. Thank you for வாட்சிங். பபாய்.